அப்ப தனக்கு நிகரான தங்கம் வைத்தாவே கிடைக்கக்கூடாத அருள் தன்னை அர்ப்பணிப்பவனுக்கு இறைவன் அருள் கொடுப்பான், அம்பாள் அருள் கொடுப்பாள். தன்னை இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறோம். ஆத்ம ரூபமாகவும் உடல் ரூபமாகவும் தன்னுடைய மன ரூபமாகவும் அனைத்தையும் இந்த ஜென்மத்தில் இவ்வளவு நாட்கள் தூங்குகின்றோம், இவ்வளவு நாட்கள் நம்ம வளர்கின்ற காலத்துல இந்த ஒன்பது நாளையில அட்லீஸ்ட் ஒரு நாள் லாசம் முழு மனதோட அந்த அம்மாவுக்கு இந்த உடலையும் உள்ளத்தையும் அர்ப்பணிக்க முடியாதா அப்படின்ற ஒரு விஷயத்திற்காக தன்னை அர்ப்பணிக்க செய்வதுதான் இந்த நோன்பு. ஒருவன் இறைவனிடம் தன்னை அர்ப்பணித்து விட்டால், ஒருவன் இந்த தாயிடம் தன்னை அர்ப்பணித்து விட்டால் கண்டிப்பாக அந்த உடலுக்கோ அந்த ஆன்மாவினுடைய சுய சரீரத்தையோ அந்த தேவி எடுத்துக்குவா. அந்த புள்ள மேல அந்த வருடம் எந்த விதமான களங்கமும் இல்லாமல் காப்பதற்காக தான் தனக்கென்ற தன் பக்தர்களுக்காக மடிமாலை ஏந்தி நிற்பேன், என் பக்தன் அதை கணத்தில் அணியும்.